குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நேத்து மழை பெஞ்சுது, அதுல கொஞ்சம் ரோட்ல தண்ணி நின்னுது. இதை போய் ஒரு பெரிய விஷயமா ட்வீட் எல்லாம் போட்டு அறிக்கையெல்லாம் கேட்டு ஏங்க இப்படி பிரச்சனை கிளப்புறீங்க அப்படின்னு சொல்லி திமுக காரங்க ஆதங்கப்படுற மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்கார் காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம்.
தந்தை நிழலில் வளர்ந்த போன்சாய் செடிதான் திரு ஸ்டாலின் அவர்கள் என்று சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே சிறை வாசல்லையே பேசியிருக்கிறார் சவுக்கு சங்கர்.
குமரி அனந்தனுடைய மகள் அப்படிங்கிறத தாண்டி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமான பதிலை பதிவு செய்திருக்கிறார் மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள்.
நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு ஒரு வழியாக விடுதலையானார் செந்தில் பாலாஜி. உச்ச நீதிமன்றமே பிணை கொடுத்தாலும் தொடரும் குழப்பங்கள், மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு கேட்க தோன்ற மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்குங்க.
அரசு மருத்துவமனைகள்ல மருந்துக்கு தட்டுப்பாடு இருக்குங்க அப்படின்னு பலவாறாக செய்திகள் வருது. குறிப்பா மருந்து எழுதி கொடுத்தா அந்த எம்ஜில மருந்து இல்ல, இது நீங்க உடைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றதாகவும் அந்த மருந்தை கொடுங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் அடிபடுது. ஆனால் இதற்கு மாண்புமிகு மாசு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு காத்திருக்கோம்.
தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை என்பது ஏமாற்றக்கூடிய வேலை என்று பேசியிருக்கிறார் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். யாரை சொல்லியிருப்பாரு? ஒருவேளை அவரா இருக்குமோ? பாத்திரலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்.
சில காலங்களுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டு ஒரு விஷயத்தை அவர் கேட்க அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம மேயர் அவர்களுக்குமே டேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தார். அதே மாதிரியான வேலையை இப்போதும் பார்த்திருக்கார் சிவகங்கை தொகுதியினுடைய காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள்.
இது இந்த சென்னை மாநகராட்சியில் எங்கெங்க இந்த மழைநீர் வடிகால் திட்ட பணிகள்லாம் செஞ்சிருக்கீங்க?
அப்படி கேட்டிருந்தா கூட பரவாயில்லையே, அவர் நேத்து பேஞ்ச மழையில சென்னையில எங்க தண்ணி இருக்கோ அதை அப்படியே வீடியோவா எடுத்து அதை போட்டு ட்விட்டர்ல போட்டு அதை சென்னை மாநகராட்சியை டேக் பண்ணி என்னப்பா உங்களுடைய வேலை இதுதானா?
ஆ ம் இது ரொம்ப கஷ்டம். சென்னையில எங்க மழை தண்ணி தேங்கலைன்னு கேளுங்க, அதை ஈஸியாக கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். எங்க தேங்குச்சுன்னா ஆ
ஆனா இதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காங்க திமுக காரங்க. ஏங்க, மழை பெஞ்சா ஒரு அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல தானா வடிய போகுது, அதுக்கு போய் நீங்க கூட்டணி கட்சியில இருக்கீங்க, கொஞ்சம் கூட பச்சாதாபம் இல்லாம, கொஞ்சம் கூட ஒரு கூட்டணி தர்மம் இல்லாம இதை போய் போட்டோ எடுத்து அதுவும் நீங்களே இப்படி எல்லாம் போட்டு பிரச்சனை வந்து திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனைன்னு சொல்லி நீங்களே டாபிக் எடுத்து கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான
எஸ் ம் போடலாமா? கூட்டணி தர்மத்தை நீங்க மீறலாமா? சனாதன தர்மத்தை மீற நீங்க கூட்டணி தர்மத்தையாவது மீறாம இருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி.
அப்படின்னு ஆதங்கப்பட்டிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஃபார்முலா கார் பந்தயம் நடந்தது.
ம் எஸ்
உலக அளவுல மிகப்பெரிய அளவுல சென்னையினுடைய பேரை நிலைநாட்டிய அந்த நகைப்புக்குரிய இது நான் போற்றுதலுக்குரிய ரேஸ் அப்படின்றது நடந்தது.
ஆமா அதானே அமெரிக்காவை வியந்து பார்த்த ஒரு கார் ரேஸு.
காயலாங்கடைக்கு போடுற காரையெல்லாம் எடுத்து வந்து ரோட்ல ஓட்டிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி வடிவேலு பாணியில பல பேர் கிண்டல் பண்ணாங்க.
எஸ் ம்
அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்ட சாலைகளுடைய தற்போதைய நிலை இதுதானா அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரமே பேட்டிருக்காருங்க. இது எனக்கு புரியல.
அது மட்டும் இல்லை, நேற்று வெறும் இருபது நிமிஷம் தான் மழை பெஞ்சுது. இருபது நிமிஷத்துலேயே குளம் இந்த குளம் அளவுக்கு வந்து தண்ணி கட்டிருச்சு. ஆனால் இன்னைக்கு பாருங்க, தண்ணி ஒரு சொட்டு இல்லாமல் எல்லாமே வடிஞ்சிருச்சு. அப்போ அப்படிப்பட்ட அளவுக்கு வடிகால் பணிகள் நாங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
சரி,
ஒரு நினைவூட்டல் செய்தியா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம அமைச்சர்களும் சரி முதலமைச்சரே கூட எவ்வளவு மழை வந்தாலும் சென்னை தாங்கும்ல, வாடா வாடா வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி வருண பகவானா அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு வரவேற்றாங்க.
ஆ ம்
நேத்து கொஞ்ச நேரம் பஞ்சதுக்கு எங்க பள்ளி லிக்குதே அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்திருக்கு.
இந்த வருஷம்
அடுத்து சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரும் முதலமைச்சரும் என்ன சொல்ல போகிறார், ப்ராஜெக்ட் எவ்வளவு, அதுல எவ்வளவு செலவழிச்சிருக்கு அப்படின்றது நம்ம மேயர் பிரியா மேடம் சொல்லுவாங்க.
ஆ இந்த வருஷம் புயல் மையம் கொண்ட உடனே புயல் மையம் கொண்ட உடனே தெரிஞ்சிடும். ஒரு வழியாக கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மாத அந்த சிறைவாசத்திற்கு பிறகு விடுதலையாகி இருக்கிறார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே.
அவருக்கு இன்னும் கவுண்ட் அதிகமாக இருக்கு, அந்த இடத்துக்கு போகாதீங்க. இப்போ சொல்ல அவர் வந்து நேற்று ரிலீஸ் ஆனவர்.
ஓ ஓ நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர்
எஸ், சவுக்கு சங்கர் அவர்கள். கஞ்சா சங்கர்னு அவருடைய பேரை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணி அவர்கிட்ட கஞ்சா இருந்ததுலாம் சொல்லி ரெண்டு குண்டர் சட்டம் போட்டாங்க.
அந்தரங்க பர்சனல் விஷயங்கள் அவரெல்லாம் பண்ணி இவ்வளவு சொத்து அந்த மாதிரிலாம் நிறைய தகவல்கள் வந்தது.
எஸ்,
ஆனால் நேற்று அவர் கொடுத்த பேட்டி அப்படிங்கிறது அப்பா என்ன மனுஷன் அணிகிற அப்படின்ற மாதிரி இருந்தது.
வந்த உடனே முத ஒரு வார்த்தை சொன்னார். எழுபத்தைந்து ஆண்டுகளாகி இருக்கும் பவள விழா கொண்டாடக்கூடிய ஒரு கட்சி என்னையே அடக்கிறதுக்காக ரெண்டு முறை குண்டர் சட்டம் போட்டது வெக்கக்கேடு அப்படின்னு முத அடி அடிச்சாரு. சரி விட்டுருவாருன்னு நினைச்சேன். அடுத்துதான் அடுத்து ஸ்டார்ட் பண்றாப்புல ரெண்டாவது வார்த்தை சொல்றாரு, தந்தை நிழலில் வளர்ந்த போன்சாய் செடிதான் திரு ஸ்டாலின் அவர்கள். நான் அந்த போன்சாய்னா அந்த ஜப்பானிக் நேம் இருக்கு அந்த மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். அதை தாண்டி அந்த சின்ன செடி இருக்குமே தொட்டிக்குள்ள, அந்த செடி தான் போன்சாய், அதுவும் தெரியும் நமக்கு. ஆனா தந்தை நிழலில் வளர்ந்தாதான் அது போன்சாய் செடிங்கிறதெல்லாம் ஆஹ்
ஏன்னா வெயில்ல வைக்க மாட்டாங்க, வெயில்ல வச்சா அதனோட இயற்கையான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும்.
மண்ணுலையும் வைக்க மாட்டாங்க, ஒரு சின்ன தொட்டிக்குள்ள தான் வளர்ப்பாங்க, வெட்டிடுவாங்க.
வளர்ந்தா போதும் வெட்டிடுவாங்க.
அந்த மாதிரி தான். அது மட்டும் இல்ல, மூணாவதா ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க.
ஐயோ எனக்கே வலிக்குதுங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி வலிக்கும்.
அதாவது ஆமா, அதாவது என்னன்னா, அதாவது பணியில் இருக்கும்போது அரசு ஊழியர் இறந்து போனால் அவருடைய வாரிசுக்கு கருணை அடிப்படையில வந்து பணி, ஆஹ்
இறந்து போனாரெல்லாம் சொல்லல, அவரு பணியில் இருக்கும் அரசுகளுக்கு கருணை அடிப்படையில் கொடுக்கப்படும் அந்த வாரிசுகளுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
அதான் அவருடைய வாரிசு அடிப்படையிலான உரிமை. அந்த மாதிரி தான் அவர் திமுகவுக்கு தலைவரானாரு, அப்படித்தான் அவர் தமிழ்நாட்டுக்கும் முதலமைச்சர் ஆனாரு அப்படின்னு வேற சொல்லிவிட்டாரு.
என்னங்க ஏங்க திமுக எம்எல்ஏக்கள்லாம் நீங்க இப்படி கொச்சப்படுத்துறீங்களே. இதெல்லாம் தப்புங்க, இதெல்லாம் தப்புங்க. திமுக முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்ங்க, மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
எஸ், எல்லாத்தையும் தாண்டி ஒரு குண்டவர் தூக்கி போட்டாரு. அஞ்சு மாசம் அவர் உள்ள இருந்ததுக்கு வெளியே வந்து ஒரு தரமான செய்கையை பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அன்றைக்கு சென்னையினுடைய கமிஷனராக இருந்தவர் வந்து ஒரு லெட்டர் எழுதினாரு.
ஆஹ்
அந்த லெட்டர்ல வந்துட்டு இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் அதிகமா இருக்கு அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டிருந்தாரு. அதை அன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் சரியாக பார்த்து நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது.
கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுதுங்க. இதை மறுத்தோ, இது இல்லைன்னோ, இல்லை இது தப்புன்னோ, இது அவதூறுன்னோ இது வரைக்கும் செய்தி வரலன்னா பாத்துக்கங்களேன், அது எந்த அளவுக்கு பொய்யான செய்தின்னு பாத்துக்கங்களேன்.
எஸ், ம் இருந்தாலும் அடுத்த குண்டர் சட்டத்துக்கு அவங்க தயாராகிட்டு இருப்பாங்க.
அதாவது இவ்வளவு நாட்கள் தூக்கி உள்ள வச்சோம், கைகால கோயம்புத்தூர் கோர்ட்ல வச்சு கும்மா குத்து ஊமை குத்தா குத்தி கையெல்லாம் உடச்சு விட்டோம், இனிமேல் வந்து வெளியில வந்து அப்படியே கம்முன்னு இருப்பாருன்னு சொல்லி பார்த்து, ரெண்டாவது அவருடைய சம்பந்தப்பட்ட வலைதளங்கள் எல்லாமே வந்து அங்கிருந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு அவரே சொல்றாரு.
ம் ஆமா, கேமராலாம் தூக்கிட்டு போயிட்டாங்க சார்.
சோ இவர் வந்து எதுவுமே செயல்பட மாட்டாரு, கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருப்பாருன்னு எதிர்பார்த்தாங்களோ என்னவோ தெரியல. ஆனா இவர் அதை விட வீரியமா இருக்காரு.
அவர் சொல்றாரு,
கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, நான் கொஞ்சம் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகிட்டு எல்லாம் செட் பண்ணிட்டு மறுபடியும் அதே வீரியத்தோட மை பால்
ஆமா பழைய வீரியத்தோட வருவேன் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லியிருக்கிறாரு.
என்னை வந்து ஸ்பின் பவுலர் அஸ்வினா நினைச்சீங்க, இல்ல யாக்கர் போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
பார்க்கலாம்.
அடுத்து இந்த நாலு மாசம் அஞ்சு மாசம் கணக்கு தப்பு தப்பா சொல்றீங்க. நானூத்தி இருபத்தி ஒரு நாட்கள் பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய ரெக்கார்டுன்னு. சத்யேந்தர் ஜெயின், அதுக்கப்புறமா அவர் யாரு, மணிஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாரையும் தாண்டி கிட்டத்தட்ட ஜெயிலில் வந்து ஒரு நீண்ட நாட்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்காப்புல. யாராலையும் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியுமா?
சுதந்திர போராட்ட தியாகிகளுக்காக, தியாகிகளைப் போல நாட்டு நலனுக்காக, மக்கள் நலனுக்காக உயிர் தியாகம் செய்ய துணிந்த தானை தலைவன் எங்கள் தலைவன் ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றத்தினுடைய பிணை பெற்று வெளியே வருகிறார் அப்படின்னு சொல்ல ஆசைதான்.
ஆ, மாநில சுயாட்சி. ஆ, இப்படி சொன்னதுதான்.
ஆனா அது உண்மை இல்லையே, நான் என்ன பண்றது?
எஸ், இந்த மாதிரியான கூவல்கள் வந்து பல இடங்களை கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. என்ன ஒண்ணுன்னா, புழல் சிறையினுடைய வாசல்ல இருந்து கரூர் வரைக்கும் நிறைய பட்டாசுகள் வெடிச்சு கொண்டாடுறாங்க. நிறைய இருக்கு ஆக்சுவலா.
சீமான் அவர்கள் அப்படியே கழுவி ஊத்தாத குறையாக விமர்சித்திருக்கிறார்.
ஒன்றும் இல்லை, பாட்டிலுக்கா பத்து ரூபா பாட்டிலு, அதான் பாட்டிலுக்கு பத்து ரூபா வசூலிக்கிறது, மணல் திருடுறது, இதெல்லாம் தியாகத்துல வருதா?
என்ன தியாகியா? நீங்க போட்ட கேஸ் தாயா?
அப்படிதான் சொல்லுங்க, அவர் தியாகின்னு ஒத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கிண்டல். அதுக்கப்புறமா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து ஒரு லிஸ்டே போட்டு நீங்க போட்ட வழக்கில் தாங்க உள்ள போயிட்டு வந்திருக்காருன்னு அவரும் அவங்களும் அதே தான் சொல்றாங்க.
முதலமைச்சர் என்ன மாதிரியான வார்த்தை, உரமேறி மெருகேறி அப்படியே வலிமை பெற்று அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையில.
ஆ, அது என்னமோ ஒன்று சொன்னாங்களே, ஆ அதான் உறுதி, உங்களுடைய உறுதி அதனினும் பெரிது அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டாரு. போட்ட உடனேவே உறுதி, இதுதான் உறுதியா? ஏங்க ஒரு முறைகேடு வழக்குல உள்ள போயிட்டு வந்தவர் அவரை உறுதியானவர்னு சொல்றது சரியா அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கேட்கிறாங்க.
இப்போ ரெண்டு மேட்ரு. நேற்று வந்து சவுக்கு சங்கர் ரிலீஸ் ஆகிறாரு, அதுவும் நீதிமன்றம் தான் கொடுக்குது, அது தமிழக அரசுக்கான குட்டு.
ஆமா, ம்,
இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு பிணை வழங்கப்படுது, அது ஈடிக்கான குட்டு.
ஆமா, சரி,
இப்ப இதுக்கு என்ன நீங்க விமர்சிக்கல? அப்ப நீங்க அதை கொண்டாடுறீங்கல்ல, செந்தில் பாலாஜியை வந்து அப்படியே தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்கல்ல, அமைச்சர் பதவி உடனே கொடுப்போம், அதுக்கு எந்த பாதிப்புமே இல்ல, அடுத்த முறை பாருங்க, இன்னும் ரெண்டு நாள்ல பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க.
ம்,
இன்னும் ஆளுநர் என்ன சொல்ல போறாரோ தெரியலைங்க.
நீதிமன்றம் தான் எங்களுடைய.
ஏன்னா மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கான விஷயத்திலேயே அவர் மறுத்துட்டார். அதுக்கப்புறம் அவர் அதுல வந்து நிறுத்தி வைப்பு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் பதவி பிரமாணம் அப்படிங்கிறது நடந்தது. குமரி அனந்தனின் மகள் என்பதை தவிர தமிழிசைக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்ற ஒரு காட்டமான பதிலை மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
யாரு?
ஒரு கூட்டத்துல பேசுறாரு.
ஐயா,
பேசும்போது உதயநிதி ஸ்டாலின் எங்கள் தங்க சல தங்க தலைவரை பத்தி நீங்க எப்படி விமர்சிக்கலாம், அவரெல்லாம் எப்படி வந்தார், இளைஞ இளைஞனா இருக்கும்போதே இருந்து கட்சியில இருந்து அப்படியே ஊறி மெருகேறி உரமேறி வந்திருக்காரு, எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு முதல்வன் நான் முதல்வன் திட்டம் அப்படின்ற மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் அப்படியே பட்டியலிட்டு ஒரு அரை பக்கத்துக்கு பேசியிருக்காரு.
ம், ஐயா அவர் நடிச்ச படத்தோட லிஸ்ட் ஏற்ற வேண்டியதுதானே?
நான் என்ன கேக்குறேன்னா, திராவிட மாடல் அரசனுடைய சாதனைகளாகவும் அந்த திட்டத்தை சொல்றீங்க, முதலமைச்சருடைய சாதனைகளாகவும் அந்த திட்டத்தை சொல்றீங்க, இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சாதனைகளாகவும் அதே திட்டங்களை பேர சொல்றீங்க.
இப்போ உதயநிதி அவருடைய சாதனை
எப்ப திட்டம் ஒண்ணுதான், ஆனா அதற்கான கிரெடிட் என்ன எல்லாருக்குமே வா, எம்எல்ஏ அப்புறம் வட்ட செயலாளர் கவுன்சிலர் வரைக்கும் இந்த திட்டங்கள் கொண்டாதுன்னு போகுமா என்னன்னு தெரியல எனக்கு.
இது எப்படின்னா, அந்த வடிவேல் காமெடியில ஏன் ஒரே சம்பவம் தானே, ஏன் ரெண்டா பிரிக்கிறீங்க, பிரிப்பேன் அப்படின்ற மாதிரி பிரிச்சு தான் எல்லாரும் எடுத்துக்கிறாங்க போல. ஸோ அப்படி
இந்தியாவிலேயே வந்து விளையாட்டுத்துறை அப்படிங்கிறது ரெண்டாவது இடத்துல இருக்கு, அதுக்கு காரணம் மூன்றாவது இடத்துல இருக்கு.
ம் ஆ
ஆஹ் அதுக்கு காரணம் வந்து யாரு யாரு எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் தான்.
ம்
அவர் என்ன விளையாட்டா நீங்க பேசுறீங்க மாதிரிலாம் ரொம்ப கோவப்பட்டு பேசியிருக்காரு.
சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் இதுக்கு முன்னாடி யார் இருந்தா? ஞாபகம் வரல. இல்ல அந்த மாதிரி தான் இருக்கு இந்த நிலைமை. சார் ரைட்டு, இப்போ என்ன உதயநிதி அவர்கள் வந்து
சரி, இப்ப எதுக்கு அது முன்னாடி இருந்தவருக்கும் இந்தவருக்கும் ஏதாவது கம்பாரிசன் சொல்ல போறியா?
அதான் தெரியலையே, அதான பிரச்சனை. இப்போ முன்னாடி இளைஞர் அணி தலைவராக ஒருத்தர்
ஓ தம்பி என்ன சொல்ல வரானா, ஒரு பேரே தெரியாத துறைக்கு அமைச்சரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாருங்க. பேசுற நோட் பண்ணீங்க.
அப்படி இல்லை. எஸ், இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஓகே, பிரச்சனை என்னன்னா உதயநிதி அவர்கள், அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாஜக இருந்து ஒருத்தர் என்ன கேட்பாங்க,
ஐயா ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்திருக்காங்க ஐயா. அது வந்து அவங்க செஞ்ச பணினாலுமே நீங்க சொல்றது போல அந்த அளவுக்கு அவர் பேரு தெரியாத, இன்னும் அவர் ஒரு தன்னுடைய அப்பாவினுடைய பேரை வைத்து தான் முன்னுக்கு வந்தார்ன்றது ஏற்புடையதா இல்ல.
வேற ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ப சிதம்பரத்துடைய பேரை வச்சுனா கார்த்தி சிதம்பரம் வந்தாரு, காங்கிரஸ் கட்சிக்குள்ள இன்னைக்கு ஒரு எம்பியா இருக்கிறாரு. அதே மாதிரி இல்லதான், அதே மாதிரி அதான் எஸ், அதே மாதிரி குமரி ஆனந்தனுடைய பேரை பயன்படுத்தி தமிழிசை சவுந்தரராஜன் இன்னைக்கு காங்கிரஸ்லேயே ஒரு எம்பியா வந்திருக்க முடியும்.
இல்ல அது அப்படியே அது அப்படியே திமுகலையும் பயன்படுத்தலாமே. முதலமைச்சர் துணை முதலமைச்சராக வர இருக்கக்கூடியவர்.
ஆனா அவங்க அதை எதிர்பார்க்கலங்கிற நியாயமான விஷயம் ஐயாவுக்கு புரியல போல. ஐயா உங்களுக்கு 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 என்ன தகுதி இருக்குன்னு தி பாஜக காரங்க கேட்க தயாரா இருப்பாங்க.
சரி ஐயா சொல்லியிருக்காரு, இன்னும் பதில் என்ன வரப்போதோ தெரியல.
அது நாளைக்கு நம்ம பேசுவோம்ல. ஐயா ராமதாஸ் அவர்கள் எப்பவும் போல பேட்டியை கொடுத்து முதல்ல வந்து இலங்கை அதிபர், புதிய அதிபர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு பெரிய அளவில் அவர் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு வந்திருக்கிறாரு. அதான் மதுவிலக்கு, தேசிய அளவில் மதுவிலக்கு. விசிகா வந்து விசிகாவோட தொண்டர்கள்லாம் முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திருமாவளவன் அவர்களை வந்து நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம் ஆக்குவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழகத்தில் தலித் ஒருவர் முதலமைச்சர் ஆகவே முடியாதுன்னாரு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, வேற வழி இல்லை ஐயா அண்ணனே சொல்லிட்டாரு அப்படின்னு துணை முதல்வர்னு அதுலேருந்து ஒரு ஒரு அடிச்சு கீழே இறக்குனாங்க. இப்போ திமுகவுக்கும் விசிகாவுக்கும் அந்த வாய்க்கா தகராறு போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இப்போ வந்து அந்த மதுவிலக்கு கொள்கையை தேசிய அளவில் கொண்டு வரணும்னு ஒரு மடைமாற்றம் வேலையை பண்ணாங்க. அதற்கு தான் ராமதாஸ் அவர்கள் பதில் கொடுத்துருக்காரு.
நாடாளுமன்றத்துல பேசும்போது விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு சபாநாயகர்கிட்ட. இந்த மாதிரி தேசிய லெவல்ல மதுவிலக்கு அப்படிங்கிறது நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நாட்டிலேயே ஒரு மூன்று மாநிலங்கள் தவிர மீதி எல்லா மாநிலங்களுமே இந்த மாதிரியான மக்களை கொல்லக்கூடிய இந்த மதுவை விற்கிறாங்க, இது நீங்க கொண்டு வரணும், இதுக்கான பாலிசி நீங்க கொண்டு வாங்கன்னு சொன்ன உடனே நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எந்திரிச்சு சொல்றாங்க, உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக சம்பந்தப்பட்டவர்கள் அவங்க கட்சியை சேர்ந்தவங்களுக்கு ஐம்பதுல இருந்து அறுபது மது ஆலைகள் இருக்கு, முதல்ல அங்க கூட்டணியில பேசி அந்த மது ஆலைகள் எல்லாம் மூடுங்க, மூடுறதுக்கான வேலைகளை பாருங்கன்னு சொன்னோம்னா அப்படியே கோரசா கத்தின்னு இருந்தாங்க. இது ஒரு விஷயமா இருக்கு. இதை தாண்டி தமிழகத்தில் நடக்கக்கூடியது அரசு, அதாவது முதலமைச்சருடைய ஆசி ஆட்சி அல்ல, அதிகாரிகளுடைய ஆட்சி தான் நடக்குது அப்படின்ற ஒரு காட்டமான பதிலையும் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு பல எடுத்துக்காட்டுகளையும் சொல்லியிருக்காரு.
எஸ்,
எல்லா விஷயங்கள்லையுமே அதிகாரிகள் எப்படி செயல்படுகிறார்கள் அப்படின்றதற்கு ஒரு மேற்கோளையும் ஒரு காட்டியிருக்காங்க.
இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பாருங்களேன். எல்லா இடத்துலையுமே விசிக முடியாது நடக்காதுன்னு நெகட்டிவாக பேசுது. ஆனால் எந்த அதிகாரத்திலையுமே இல்லாத ஒரு வெற்றி பெற்ற கூட்டணியில் இல்லாத, அதாவது அவங்க கூட்டணி பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு, ஆனால் அவங்க அந்த மாநில அளவில் பெரிய அளவு வெற்றி பெறல. ஆனால் அவங்க எல்லா இடத்துலையும் நாங்கள் தலித்தில் முதலா முதல்வராக்குவோன்றாங்க, மதுவிலக்கு எங்களுடைய முழுமையான கொள்கைன்றாங்க. எல்லா விஷயத்துலையும் அவங்க ஸ்டாண்டில் கரெக்டாக தான் இருக்காங்க.
இந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா திமுகவும் விசிகாவும் போடுற டிராமா அப்படின்றாங்க.
ம் எஸ்,
ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து ஒரு பக்கம் அவர் கேஸ் பேசுறாரு, அவர் கண்டிக்கிறாரு, கடைசியில பார்த்தா அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்ற மாதிரி சமரசமா போறாங்க.
தம்பி என்னால பேச முடியாது, நீ பேசிவிடு பேசிவிடு, எங்க கொள்கை தான் பேசுறாரு.
என்ன பாக்குறவங்களாம் நம்ம எப்படிதான் எடுத்துக்கிறோம்? ஐயா நீங்க சரின்றீங்களா இல்லைன்றீங்களா, என்னதான் சொல்றீங்க, இதுதான் அரசியலா அப்படின்ற மாதிரி கேள்வியா இருக்கு.
இப்போ ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மாநில பட்டியலில் இருக்கக்கூடியதுக்கு மத்திய அரசு வந்து எந்த கொள்கையும் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாரு.
பாயிண்ட்.
ஸோ இதெல்லாம் பண்றவங்க, இதெல்லாம் சொல்றவங்க நாடகம் போடுறாங்க, அது மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னது யாருன்னு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மற்றும் பெரிய மருத்துவமனைகள், அரசு பொது மருத்துவமனைகள்ல மருந்துகள் தட்டுப்பாடு இருக்கிறதாக தகவல் பரவி இருக்கு. குறிப்பா இந்த இணை நோய் உள்ளவர்கள், டயபெட்டிஸ் அந்த மாதிரியான நோய்கள் உள்ளவங்களுக்கு அவங்க வழக்கமா போறவங்க அங்கதான் போய் செக் பண்ணுவாங்க, மாத்திரைகளும் அங்கேயே வாங்குவாங்க. அவங்களுக்கான மாத்திரைகளை மருத்துவர்கள் பரிந்துரைத்தாங்க அப்படின்னா, இப்போ five hundred M G two fifty M G சாப்பிடுங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜியா கொடுத்தாங்களா, நீங்க உடைச்சு சாப்பிடுங்க அப்படின்றாங்களா. எங்க மாத்திரையே சின்னதா இருக்குது, அதை எப்படிங்க உடைக்கிறதுன்னு சொல்லி சில நேரங்கள்ல அப்படியே எடுத்துக்கிறோம் நாங்க, இது பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றத சொல்றாங்க.
ம் பாதி போட்டுக்குங்க, இதெல்லாம் பிரச்சனையாங்க, காக்கா கடிக்கடி சாப்பிடுங்க அப்படின்னு கூட சொல்லான்னு சொல்லியிருப்பாங்க.
என்ன சாக்லேட்டா மிட்டாயா துணியை போட்டு கடிச்சு சாப்பிட்றதுக்கு, இது ஒண்ணு.
ஐயா அதான் ஐயா மாசு ஐயாவுக்கு தெரியுமா?
அதுதான் இப்ப நான் கடைசியா அதான் பஞ்ச் வைக்கலான் இருந்தேன். அதை தாண்டி சில மருந்துகள் எழுதி கொடுத்தா இது நீங்க வெளியில வாங்கிக்கலாம்னு சொல்லி பிரெஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்களாம், மருந்து சீட்டு கொடுத்து வெளியில வாங்கிக்க சொல்றாங்களா.
ஓகே. ம் ம் ஆமாம்,
அப்புறம் அதற்கு எதுக்கு அரசு பொது மருத்துவமனை அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கு.
இது ரொம்ப காஸ்ட்லியான டேப்லெட்டு, இங்கே இல்லை, வெளியே வாங்கிக்கோங்க, இப்படி தானே?
ஆரம்பத்துல இருந்து இந்த குற்றச்சாட்டு அப்படியே மெல்லிய இலை போட அப்படியே ஓடிட்டே இருக்கு. அரசு மருத்துவமனைகள்ல உயிர்காக்கும் மருந்துகள் இல்ல, குறிப்பா இருதய நோய்களுக்கான மருந்துகள்னு சொல்லி எடப்பாடி கே பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அப்படியே பொங்கி எழுந்து நம்ம மாண்புமிகு மாசு ஐயா சொல்லியிருந்தாரு. சில நாட்களுக்கு முன்னாடி கூட மருத்துவமனைகள்ல கூட்டம் நிரம்பி வழியுதுன்னு சொன்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் மறுப்பு தெரிவிச்சிருந்தார். ஒரு அரசுக்கு வரக்கூடிய நிதியில இந்த ஒதுக்கக்கூடிய சுகாதாரத்துக்குன்னு ஒதுக்கக்கூடிய நிதியில நீங்க என்னதாயா பண்றீங்க? மருத்துவமனைகளை நிர்வகிக்கிறதுக்கு கூட நீங்க இப்படி பண்ணா உயிர் பலி அப்படிங்கிறது எப்படி சரியா இருக்கும்? சில நாட்களுக்கு முன்னாடி கை அகற்றப்பட்டது ஒரு குழந்தைக்கு, அதுக்கு கூட எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தெரிஞ்சாரு, நீங்களாம் எதுவுமே தெரியாமலாம் நீங்க பேசணும்னு சொல்லி ஒரு காட்டமான அறிக்கை சொல்றாங்க.
ஆமாம்.
எல்லாமே ஒரு ஒரு எதிர் அரசியல், அறிக்கை அரசியல், எதை சொன்னாலுமே அதுக்கு எதிர்கருத்து தெரிவிக்கிறதுனா உண்மை நிலை என்னவா இருக்கு அப்படின்றத சொன்னா சரியா இருக்கும்.
இல்லை இந்த
மருத்துவமனைகள்ல மருந்து தட்டுப்பாடு அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்ல.
ம்
டெங்கு பரவிக்கிட்டு இருக்கு, கோவிடும் அப்பப்போ மியூட்டட் ஆன கோவிட் வந்து வருதுன்ற மாதிரி சொல்றாங்க, குரங்கம்மை வருது.
அந்த குரங்கம்மை. ம்
எவ்வளவு ஒரு அச்சமான ஒரு அபாயகரமான நிலையில இருக்கும். இது அரசு கொஞ்சம் சீரியஸா பாக்கணுங்கிறதா இருக்கு. ஆனா வழக்கம் போல மாண்புமிகு மாசு அவர்கள் என்ன அறிக்கை விட போறாரு அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்ல இருக்கும்.
இதில் நிறைய மருத்துவ பணியாளர்கள் இல்லை, மருந்து இல்லை, கை எடுத்துட்டாங்க, கால் எடுத்துட்டாங்க, சிலருக்கு உயிரே போயிடுச்சு. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கம்பவுண்டரும் வாட்ச்மேனும் வந்து மருத்துவ மருந்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்ற நிலைமை வருது. இதெல்லாம் பார்க்கும்போது மருத்துவ கட்டமைப்பை வந்து நீங்கள் உத்தரப்பிரதேசத்தோட அப்பப்போ ஒப்பிட்டு பார்க்குறீங்களா, நியாயமா அப்படின்னு கேட்க தோணுது.
ஒரு செய்தியாளர் சந்திப்புல தமிழகம் எந்த அளவுக்கு முன்னேறின்னு சொல்லி ஒரு செய்தியாளர் சொன்னாங்க, அப்படியா ரொம்ப முன்னேறிச்சா, அப்ப முதலமைச்சர் ஐயா போய் அரசு மருத்துவமனையில படுத்துக்கு வரான்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு.
ஆ அதானே நியாயமான கேள்வி.
இது அதான் இதெல்லாம் எவ்வளவு பேர் கேட்கறாங்க, பட் மக்கள்கிட்ட போய் சேருதா, அதெல்லாம் சேராம தான் அரசு பார்த்து கொள்கிறதா அப்படின்ற ஒரு சீரியஸான நிலையில நம்ம இருக்கோம்.
எஸ், அதெல்லாம் தெரியாது தம்பி, எங்களுக்கு காவேரியும் வேலூர் சிஎம்சியும் மட்டும்தான்.
மக்களை விழித்துக் கொள்ளுங்க. இதே மாதிரி பல தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.